பர்சனல் கான்ஃப்ளிக்ட்டா எங்க மாறுது அது?
வீரப்பனோட எல்லா அதிகாரிகளும் தொடர்பு இருக்காங்க, வனத்துறையும் தொடர்பு இருக்குது, காவல்துறையும் தொடர்பு இருக்குது. வரும்போதெல்லாம் காசு வாங்கிட்டு போகிறாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் மட்டும் என்னத்தை வீரப்பனை தேடி பிடிக்க போகிறீங்க, அதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கிறாங்க. முடிஞ்சால் வீரப்பன் குழுவை சேர்ந்த யாராவது ஒருத்தரை பிடிச்சி கொண்டு போய் நான் டிசிஎஃப் சீனிவாசை கொடுக்கணும். விசாரித்தா தான் வீரப்பனுடைய முழுமையான பலம் என்னங்கிறது தெரியும். விசாரிக்கும் போது தான் வீரப்பனோடு தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் சிக்கிறாரு. அவர் மூலமான தகவல் தெரியுது. அந்த தகவலினுடைய அடிப்படையில் பொறிக்காரர் வீட்டு சின்னத்தம்பியை எப்படி தூக்கலாம் அப்படிங்கிறத பற்றி வாசுதேவமூர்த்தி கேட்குறாரு. கதவை தட்டி வீரப்பன் தான் வர சொல்லி சொன்னார் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு யார் சொன்னால் மாலாம்பாடி பொன்னுசாமி மாமன் சொன்னார் அப்படிங்கிறாரு. இதை நம்பி அவர் வெளியில் வர்றார். வந்தோடனே இவங்க ரெண்டு பேர் பிடிச்சிட்றாங்க. பிடிச்சோடனே வாயை கட்டி அந்த Karnataka police team, forest team, அந்த ஜாயின்ட் டீம் ஆசாரி குருநாதனை கைது பண்ணிடலாம்னு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது வாசுதேவமூர்த்தி சொல்கிறார், வேணாம், ஆசாரி குருநாதனை பிடிச்சி நமக்கு பயன் எதுவும் கிடையாது, இவனை இப்படியே விட்டுருவோம், விட்டுட்டோம்னா இவன் மீண்டும் வீரப்பனோட போய் சேருவான், மீண்டும் எப்போ வேணாலும் நம்ம இவனை தூக்கலாம், இவனை விசாரிக்கலாம், என்ன நடந்துக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், வாய்ப்பு கிடைச்சா வீரப்பனை பிடிக்கிறது மட்டும் தான் நம்ம டார்கெட். இவங்க விட்டது நம்மளை பின்தொடர்றதுக்கு தான் அப்படின்னு தெரியுது. அதுக்கு பிறகு வேறு எந்த ஆளையுமே அவங்களால பிடிக்க முடியல.
பர்சனல் கான்ஃப்ளிக்ட்டா எங்க மாறுது அது?
அரசியலில் வீரப்பன் யாருடைய ஆதரவாளர் அப்படின்னு பார்க்கும்போது வீரப்பன் அவங்க அண்ணன் ரெண்டு பேருமே காங்கிரஸ் ஆதரவாளர்கள்.
ம்.
காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்கட்சி யார் அப்படின்னு பார்க்குறாரு. எதிர்கட்சி பக்கத்தில் இருக்கிற கோட்டையூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த அந்த ஐயண்ணன், ஐயந்துரை, தங்கவேல், மாதையன் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. இவங்க ஜனதாதளம்.
ம்.
சரி இவங்களை பார்ப்போம் அப்படின்ட்டு அவங்கள சந்தித்து பேசுகிறாரு. சந்தித்து பேசும்போது அவங்களும் முதல்ல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. வீரப்பனோட எல்லா அதிகாரிகளும் தொடர்பு இருக்காங்க, வனத்துறையும் தொடர்பு இருக்குது, காவல்துறையும் தொடர்பு இருக்குது, வரும்போதெல்லாம் காசு வாங்கிட்டு போகிறாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கிட்டு போகிறாங்க, நீங்கள் மட்டும் என்னத்தை வீரப்பனை தேடி பிடிக்க போகிறீங்க, அதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கிறாங்க. இல்லை, டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் தான் இதை பற்றியெல்லாம் விசாரிக்க சொல்லியிருக்காரு. முடிஞ்சால் வீரப்பன் குழுவை சேர்ந்த யாராவது ஒருத்தரை பிடிச்சி கொண்டு போய் நான் டிசிஎஃப் ஸ்ரீனிவாசை கொடுக்கணும், விசாரித்தா தான் வீரப்பனுடைய முழுமையான பலம் என்னங்கிறது தெரியும், அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இருந்தால் சொல்லு அப்படிங்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவங்களுக்குள்ள அந்த பேச்சுவார்த்தையில் சின்ன தம்பி அப்படிங்கிற ஒருத்தர் வீரப்பனுடைய குழுவை சேர்ந்தவர். அது என்ன, அந்த காலகட்டத்தில் வீரப்பன் குழுவை சேர்ந்த எல்லாருமே தொடர்ந்து காட்டுக்குள்ளே பதினஞ்சு நாள் இருபது நாள் போவாங்க. அல்லது ஊர் பக்கத்தில் வந்திருந்தாலும் ரெண்டு நாள் மூணு நாள் காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு நாள் திடீர்னு இரவு எட்டு மணிக்கு வருவாங்க.
ஊர்னால் ஊரில் வந்து ஒரு ஐம்பது வீடுகள் தான் இருக்கும். அந்த ஐம்பது வீடுகளுக்கு பின்னால் எல்லாமே அவங்களுடைய சொந்த விவசாய நிலம் இருக்கும்.
ம்.
விவசாய நிலத்தில் ஆடு மாடுகள் கட்டியிருப்பாங்க, அந்த ஒரு பட்டி போட்டிருப்பாங்க, ஒரு குடிசை இருக்கும். இவங்க எல்லாமே அந்த குடிசையில் போய் படுத்துக்குவாங்க.
ம்.
அப்படி குடிசை இல்லாதவங்க எல்லாமே வீரப்பனுடைய வீட்டில் ஒரு பதினஞ்சு பேர் படுக்கிற அளவுக்கு கட்டில் கிடக்கும். அங்கே நிறைய குடிசைகள் இருக்கும் தோட்டத்துக்குள்ளே, அங்கே போய் படுத்துக்குவாங்க. புது ஆளுங்க யாராவது வெளியூர் ஆளுங்க, காவல்துறை சார்ந்தவங்க ஊருக்குள்ளே வந்தாங்கன்னாவே நாய் குலைக்கும்.
ம்.
அல்லது ஊரினுடைய எல்லையில் வரும்போதே லாரியோ ஜீப்போ காரோ ஒன்று உள்ளே வந்ததுன்னா சத்தம் கேட்கும். இன்றைக்கி மாதிரியான தொலைக்காட்சி வானொலிகள்லாம் இல்லாத அந்த காலகட்டங்களில் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் அந்த மலையில் ஏறி இறங்கி ஏறும்போதே சத்தம் கேட்டு பத்து கிலோமீட்டருக்கு மேலே ஆறு மணிக்கு மேலேயே ஊரடங்கிடும்.
பொழுது சாஞ்சா ஊர் அடங்கிரும்.
அதுக்கு பிறகு பகலில் யார் வந்தாலும் நாய் குலைக்கும் அல்லது வாகனம் வர சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்கும்போது இவங்க படுக்கையிலேருந்து எழுந்திரிச்சு ஒரு நூறு அடி இரநூறு அடி தாண்டி போனாங்கன்னா வனத்துறையினுடைய பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி வந்துடும். அங்கே உட்காந்துக்குவாங்க.
ம்.
ஒரு ஒரு மணி நேரம் பார்ப்பாங்க, யாரும் வரலன்னா திரும்ப வந்து படுத்துக்குவாங்க. இல்லைன்னா தலையானை பாயை தூக்கிட்டு போய் அங்கேயே கட்டில் தூக்கிட்டு போய் அங்கேயே போட்டு படுத்துக்குவாங்க. யாரையுமே பிடிக்க முடியாது. இந்த மாதிரியான சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதை மீறி உள்ளூருடைய ஆள் ஆதரவு இல்லாமல் பிடிக்க முடியாதுங்கிற சூழல் தான் அந்த பொறிக்காரர் வீட்டு சின்னத்தம்பியை எப்படி தூக்கலாம் அப்படிங்கிறத பற்றி வாசுதேவமூர்த்தி கேட்குறாரு. கேட்கும்போது அந்த எதிர்த்தரப்பு veerappan குழுவுக்கு எதிர்த்தரப்பு குழு சொல்கிறாங்க, இரவு ஒம்பது மணி ஒம்பது மணிக்கெல்லாம் தான் பொறிக்காரர் வீட்டு சின்னத்தம்பி வீட்டுக்கு வருவான். அது வரைக்கும் அவனுடைய தம்பி வீட்டில் வாசலில் கட்டில் போட்டு படுத்துட்டு இருப்பான். இவன் வந்ததுக்கு பிறகு இவன் வீட்டுக்குள்ளே படுத்துக்குவான், அவன் எந்திரிச்சு பட்டிக்கு போயிடுவான். பொறிக்கார வீட்டு சின்ன தம்பி வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நான் உங்களுக்கு சிக்னல் கொடுக்குறேன், அதுக்கு பிறகு நீங்கள் வந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஆள் இருப்பான், மனைவி இருப்பாங்க, என்ன மாதிரி பேசணும் அப்படிங்கும்போது வீரப்பனுக்கும் அந்த சின்ன தம்பிக்கும் அறிகம் அறிமுகமான ஒரு நபர் இருக்கார். அவருடைய பேரை சொல்லி கூப்பிட்டிங்கன்னா அவன் வழியில் வருவான், அந்த மாதிரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு அதுக்கான வழிமுறைகள்லாம் சொல்லிவிட்டு வாசுதேவமூர்த்தி தலைமையில் ஒரு ரெண்டு மூணு பேர், ஆச்சாரியா அப்படிங்கிற ஒரு கார்டு, இன்னொரு ரெண்டு கார்டு அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இவர் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஊருடைய எல்லையில் தங்கிக்கிறார். அதுக்கு பிறகு இவங்க அதே மாதிரி சொல்கிறாங்க, ஒரு ஒன்பது ஒன்பது மணிக்கு சிக்னல் கொடுக்குறாங்க. சிக்னல்னால் உயரமாக இருக்கிற பனைமரம் இருக்கு இல்லையா, அந்த பனைமரத்தினுடைய கீழ் மரத்தில் ஒரு பெரிய கல்லை தூக்கி அடிப்பாங்க.
ம். ஓகே.
அடித்தாங்கன்னா அது அந்த பனைமரத்தினுடைய அதிர்வு ரொம்ப தூரத்துக்கு கேட்கும். இது ஊருக்குள்ளே யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, வேறு விசில் அடிக்கிறதோ மற்றதோ சொல்ல முடியாது.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு சிக்னல் கொடுத்ததுக்கு பிறகு இவர் வாசுதேவமூர்த்தி வந்துடுறாரு. அவர் அந்த பக்கத்துலேயே இருந்து ஆள் உள்ளதாக இருக்கான், போய் கால் மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு வாசுதேவமூர்த்தி அந்த இடத்துக்கு போகிறாரு. சின்ன தம்பி வீட்டினுடைய வலது பக்கம் இடது பக்கமும் திண்ணை, திண்ணையுடைய ரெண்டு பக்கத்தில் ரெண்டு காடுகளை உட்கார வச்சுட்டு நான் கதவை தட்டி கூப்பிடுவேன். இதுக்கு முன்னே அந்த பகுதியில் இவருக்கு த தமிழ் பேச தெரியாது. சுப்பிரமணியம்னு ஒரு வாட்சர் இருக்கார், அவர் தமிழ் பேச தெரிஞ்சவர். அவரை கூப்பிட்டு நீ வா, கதவை தட்டி இந்த மாதிரி ஆலாம்பாடி பொன்னுசாமி மாமா வர சொன்னார் அப்படின்னு நீ சொல்லு. எதுக்கடா அப்படிமா, இல்லை veerappan தான் வர சொல்லி சொல்லி சொன்னதான் மாமா கூப்பிட்டாரு அப்படின்னு நீ சொல்லு. அவன் கதவை திறந்துட்டு வெளியில் வருவான், வந்தோடனே நீங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிருங்க, நான் டக்குன்னு வாயை கட்டி கையை கட்டி எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி சொன்னதுக்கு பிறகு அவர் வீட்டை விட்டு வெளியில் வர்றாரு. அவர் கையிலையும் ஒரு லோடு செய்யப்பட்ட துப்பாக்கி இருக்கும் வீட்டுக்குள்ளே.
ம்.
veerappan தான் வர சொல்லி சொன்னார் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு யார் சொன்னால் மாலாம்பாடி பொன்னுசாமி மாமன் சொன்னார் அப்படிங்கிறாரு. இதை நம்பி அவர் வெளியில் வர்றார். வந்தோடனே இவங்க ரெண்டு பேர் பிடிச்சிட்றாங்க. பிடிச்சோடனே வாயை கட்டி கை ரெண்டையும் பின்னால் கட்டி ஒரு சின்ன போராட்டம் நடக்குது. இவங்க வனத்துறை அதிகாரிகள் கொஞ்சம் பலமான ஆளுங்க. ஆளை பிடிச்சி அப்படியே டக்குன்னு பின்பக்கம் இருந்த சோளக்காட்டு வழியாக அடுத்த ஊருக்கு செங்கப்பாடியினுடைய பின்பக்கம் பிடிச்சி அடுத்த மாத்துப்பறி கல்லாட்டின்னு ஒரு இடம் இருக்குது, அதுக்கு போகிற ஒரு வழியில் அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாமே பகலில் பார்த்து வச்சுருக்காங்க. அந்த வழியாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டு கதவை திறந்துட்டு வெளியில் போனவர் மீண்டும் வீட்டுக்குள்ளே வரணும்னு அவங்க மனைவி எங்கே போனவங்களை காணோம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அந்த நேரம் கதவை திறக்க வரும்போது கதவுடைய வெளிப்பக்கம் கதவை இழுத்து பூட்டி வச்சிடறாங்க. அந்த அம்மா உள்ள சத்தம் போட ஆரம்பிக்குது. சத்தம் போட ஆரம்பிக்குது. இவங்க காட்டு வழியாக நடந்து போகும்போது வலது பக்கம் இடது பக்கம் இருந்த மாட்டுப்பட்டியில் ஆட்டுப்பட்டியிலேருந்து நாய்கள் குரைக்க ஆரம்பிக்குது. குலைக்க ஆரம்பிச்சும் போது அப்புறம் யார் யாரோ அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க சத்தம் போட்டு யாரோ ஒரு நாலு பேர் நடந்து போகிறாங்க, யார் சின்ன தம்பி மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்கிறது செய்தி தெரிஞ்சிருது. இவங்க அடுத்ததாக அந்த மாத்துப்பறி கல்லாட்டுக்கு அடுத்து இருக்கிற வனத்துறை அலுவலகத்துக்கு இவங்க போய் சேர்றதுக்குள்ளாகவே தகவல் மாதையன் அது வீரப்பனுடைய அண்ணனுக்கு போயிடுது. அவர் அங்கிருந்து ஆளுகளோடலாம் வர்றாரு. இதெல்லாம் நடக்குன்னு எதிர்பார்த்து ஏற்கனவே டிராக்டர் ஒன்று கொண்டு வந்து வச்சிருக்கார் வாசுதேவமூர்த்தி. ஜீப்பை போனால் மட்டும் தான் அந்த ஊர் மக்கள் சந்தேகப்படுவாங்க. ஒரு டிராக்டர் மட்டும் கொண்டு வந்து நிற்க வச்சிருக்காரு. அந்த டிராக்டரில் ஏற்றி அங்கேருந்து பாலாறு கொண்டு போயிடுறாரு. அதுதான் முதன் முறையாக வீரப்பனை பற்றி ஒரு ஆளை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஸ்ரீனிவாசனுடைய பொறுப்பில் பூதிப்படுகாங்கிற ஃபாரஸ்ட்டில் வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தான் வீரப்பனோடு தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் சிக்கிறார். அவர் மூலமான தகவல் தெரியுது. அந்த தகவலினுடைய அடிப்படையில் வீரப்பனுடைய இன்னொரு கூட்டாளியாக இருக்கக்கூடிய ஆசாரி குருநாதனும் வீரப்பனும் அந்த நேரத்தில் காட்டிலிருந்து வெளியில் போயிருக்காங்க, கேரளாவுக்கு போயிருக்காங்க. ஒரு மூணு நாளுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நாளில் பல்லடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சினிமா தேட்டரில் படம் பார்க்க வருவாங்க அப்படிங்கிற தகவல் தெரியுது. அந்த இடத்துக்கும் போகிறாங்க. அந்த இடத்துக்கு போகும்போது veerappan வரல, ஆனால் ஆசாரி குருநாதன் வந்திருக்கார். அந்த Karnataka police team, forest team, அந்த ஜாயின்ட் டீம் ஆசாரி குருநாதனை கைது பண்ணிடலாம்னு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது வாசுதேவமூர்த்தி சொல்கிறார், வேணாம், இப்போ இவனை நம்ம பிடிச்சிருக்கிறோம், ஆசாரி குருநாதனை கைது பண்ணிட்டோம்னா இவன் போலீஸ் இன்ஃபார்மராக மாறிட்டான், உண்மையெல்லாம் சொல்லிட்டான், அப்படிங்கிறனால எதிர்காலத்தில் இவன் veerappan தொடர்புகள்லாம் விடா தொடர்பு இல்லாமே போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆசாரி குருநாதனை பிடிச்சாலும் அவன் மூலமாக வீரப்பனை பிடிக்க முடியாது. ஆசாரி குருநாதனை பிடிச்சி நமக்கு பயன் எதுவும் கிடையாது. இவனை இப்படியே விட்டுருவோம். விட்டுட்டோம்னா இவன் மீண்டும் வீரப்பனோட போய் சேருவான். மீண்டும் எப்போ வேணாலும் நம்ம இவனை தூக்கலாம், இவனை விசாரிக்கலாம், என்ன நடந்துக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வாய்ப்பு கிடைத்தா வீரப்பனை பிடிக்கிறது மட்டும் தான் நம்ம டார்கெட், வேறு ஆளுகள் பிடிக்கிறனால பயன் கிடையாது. விட்டுருவோம் சார்னார். அப்புறம் அதை டிசிஎஃப் ஸ்ரீனிவாசன் எம்ஆர் பூஜாரியும் கேட்டு சரி இதுதான் சரியான முடிவுன்ட்டு அந்த இடத்துலேருந்து பின்வாங்கி வந்துடுறாங்க. பின்வாங்கி வந்துட்டு ஒரு மீண்டும் ஒரு நாலஞ்சு நாள் வச்சு விசாரிச்சுட்டு கேட்குறாங்க, உன் மேலே எத்தனை வழக்குன்னா ஒரு சின்ன தம்பி சொல்கிறார், மேலே ஏற்கனவே யானை வேட்டையாட்டம் ரெண்டு வழக்குகள் இருக்குது. சரி, அந்த ரெண்டு வழக்கும் நீதிமன்றத்துக்கு வரும்போது நீ விசாரணைக்கு ஆஜராகி முடிச்சிரு, இனிமேல் நீ யானை வேட்டைக்கு போகக்கூடாது, போனேன்னா உயிரோடு விட மாட்டோம், போய் இனிமேல் ஊரில் ஒழுங்காக வேலையை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டு போயிடுறாங்க. திரும்ப ஊர்லேயே கொண்டு வந்து விட்டு போயிடுறாங்க. இதுதான் வீரப்பனை பற்றி முதல் கைது நடவடிக்கை அவங்க கொண்டு வர்றாங்க. அதுக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் வீரப்பன் இது எல்லாம் அவரும் ஓரளவுக்கு அனுமானிக்கிறார், இவங்க விட்டது நம்மளை பின்தொடர்றதுக்கு தான் அப்படின்னு தெரியுது. அதுக்கு பிறகு வேறு எந்த ஆளையுமே அவங்களால பிடிக்க முடியல. எல்லாருமே கொஞ்சம் காட்டிலேருந்து விலகி உள்ளே போயிடுறாங்க. வீரப்பனுடைய நடவடிக்கையும் வெகுவாக குறைஞ்சிருது. அதுக்கு பிறகு ஒரு ஆறு ஏழு மாதங்கள் போராடியும் கூட வீரப்பன் குழுவை சேர்ந்து யாரையும் பிடிக்க முடியல. அதுக்கு பிறகு மின்னும் வனத்துறைக்கு வீரப்பன் மேலே ஒரு கோபம் அதிகமாகுது. இந்த காலகட்டத்தில் தான் வீரப்பன் அவங்களுடைய ஊரில் ஒரு அவங்க கூட்டாளிகளில் ஒருத்தர், உறவினருமான குப்புசாமின்னு ஒருத்தருடைய மகளுக்கு பூப்பு நீராட்ட விழா, அதாவது மஞ்சள் நீராட்டு விழா நடக்குது. அந்த விழா வந்து அந்த ஊரில் பெரும்பாலும் இரவு நேரங்களில் தான் நடக்குது. ஏன்னா பகலில் பூரா ஆடு மாடு மேய்க்க போகிறது, விவசாய வேலைக்கு போகிறவங்க இரவு நேரத்துலாம் வீட்டுக்கு வருவாங்க, விருந்து சாப்பிட்றது, சீர் கொடுக்குறது எல்லாமே இரவு நடக்கும். அந்த மாதிரி விழாவும் நடக்குது. இந்த விழாவுக்கு வீரப்பன் வருவார் அப்படிங்கிறது விவசாயமூர்த்தி தன்னுடைய அந்த எதிரணி டீம் மூலமாகலாம் தெரிஞ்சு வச்சுக்கிறார். கண்டிப்பாக இன்றைக்கி அங்கே வருவான்னு தெரிஞ்சுக்கிறாரு. அந்த விழா எந்த இடத்துல நடக்குது, அந்த எந்த இடத்துக்கு போகணும், எப்படியெல்லாம் போகணுங்கிறத பற்றியெல்லாம் ஒரு வழிமுறைகள்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு டிசிஎஃப்க்கு தகவல் சொல்கிறார். டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ், வாசுதேவமூர்த்தி, இன்னும் ரெண்டு மூணு பேர், மொத்தம் ஒரு அஞ்சு பேர் மட்டும் இரவு ஒரு ஏழு ஏழரை மணிக்கெல்லாம் வந்து அந்த வீட்டுக்கு போகக்கூடிய வழியிலேயே ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க. ஊர் வலது பக்கம் இருக்குது, இவங்க உட்காந்துருக்கிற ஒரு கரெக்டு மேலே இருக்காங்க. இந்த கரெக்டு பக்கமாக வந்து திரும்ப தெற்கு பக்கம் போனால் தான் அந்த வீடு இருக்குது. இந்த வழியாக தான் போகணும். அந்த இடத்துல அவங்க நம்ம உட்காந்தோம்னா தயாராக இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்காங்க. இன்னும் வர்ற வழியில் கைது பண்ணலாம், அல்லது நிகழ்ச்சி முடிச்சு வர்ற வழியில் கைது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துக்கிறாங்க. இதுக்கு பின்னால் எம்ஆர் பூஜாரி தலைமையில் ஒரு ஐம்பது போலீஸ் அவங்க வந்து பாலாறில் இருந்துக்கிறாங்க. ஒரு பதினாறு கிலோமீட்டர் பேக்கப் பார்ட்டி இருந்துக்குது.
பேக்கப். ம்.
இரவு பதினோரு மணி அந்த நேரத்துக்கு பிறகு அந்த backup party forest guest house வரணும்.
ம்.
அப்போ இங்கிருந்து ஒரு ஆள் அங்கே வந்துடுவாங்க. தகவல் சொன்னதனுடைய அடிப்படையில் நம்ம அடுத்த கட்ட மூவுக்கு வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெடி பண்ணிவிட்டு உட்காந்துருக்காங்க. இந்த காலகட்டத்தில் ஏசிய வாசுதேவமூர்த்தி கிடைச்சிருக்க ஒரு தகவல் என்னென்னா, வீரப்பன் இந்த சீர் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்காக பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் எடுத்து வச்சுருக்கான்.
ம்.
இரவு பட்டு வேட்டி பட்டு சட்டையோடு ஒரு ஆள் வருவான், அதுதான் வீரப்பன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அடையாளத்துக்கு சொல்லி வச்சுருக்காங்க.
அடையாளத்துக்கு.
இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது இந்த பட்டு வேட்டி பட்டு சட்டை வீரப்பனுக்கு பெண்ணாகரத்தில் இருந்து தருமபுரியிலேருந்து ஒரு ஆள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துறாரு. அந்த நேரத்தில் இந்த பெரிய பொறிக்காரர் வீட்டு பொண்ணுசாமி ஏற்கனவே கைது பண்ணாங்கல்ல, இவர் அப்பவும் காட்டுக்குள் இருக்கார்.
ம். ம்.
அவர் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறார், அம்மா நீ யானை வேட்டையாடுறவன் முதலாளி, இவர் இந்த பெரிய பொறிக்கார சின்ன தம்பி வீரப்பனை வயசில் மூத்தவர், வீரப்பனே அவர் மாமான்னு தான் கூப்பிடுவார். ஆமாண்டா மாப்பிள்ள, நீ யானை வேட்டைக்காரன், பணக்காரன், காடு சோட்டம்லாம் பத்து ஏக்கர் வச்சுருக்கிற, நீ பட்டு வேட்டியில் போவேன், நாங்கள்லாம் உங்க கூட கூலிக்கு வர்றோம் தானே, நாங்கள்லாம் கோவணத்தை கட்டிட்டு வந்தாவே போதும், எங்களுக்கு அந்த மரியாதையே போதும் அப்படிங்கிறார். இது வீரப்பனுக்கு ஒரு மாதிரி உறுத்தலாக இருந்திருக்கு.
ம்.
என்னடா நம்ம மட்டும் பட்டு வேட்டி பட்டு சட்டை போயிட்டு நம்ம கூட்டாளிகள்லாம் சாதாரண லுங்கியோடவும் சாதாரண காட்டன் வேட்டிலையும் வந்தால் நல்லா இருக்காது, வேணாம். உடனே இருக்கிறவங்க ஒரு பார்க்குறாங்க, ஒரு பதினஞ்சு பதினேழு பேர் இருக்காங்க, இருபது பேருக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்துகிட்டு வந்தார். இந்த அடிப்படையில் அவங்க எல்லாருக்கும் பட்டு வேட்டி பட்டு சட்டை ஒரு நாளைக்கு முன்னே வந்துடுது.
ம்.
வாசுதேவமூர்த்தி ஏழு மணிலேருந்து அவங்க உட்காந்துருக்கும் போது ஒவ்வொருத்தனா பட்டு வேட்டி பட்டு சட்டையோடையே போயிட்டுருக்காங்க சீர் வீட்டுக்கு.
யாருன்னே தெரியல.
யாருன்னே தெரியல. ஒரு குழப்பம் வந்துடுது. இது இவங்களால் அனுமானிக்க முடியல.
ஃபர்ஸ்ட் ஆள் அட்டன் பண்ணலையா இவங்க?
இல்லை, ஃபஸ்ட் ஆளை அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாலேயே பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.